அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஹோட்டல் சுவையில் புளி இல்லாத லெமன் வச்சு ரசம் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாமா? ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை விட ஈஸியாக ரசம் செய்ய முடியாது. அதுக்கு ஒரு மிக்சியில் நான் ஒரே ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், 2 பல் சின்ன வெங்காயம், 2 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்துட்டு மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், மிளகுத்தூள் 1.5 ஸ்பூன், ஜீரகத்தூள் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க கூட. இப்போ நல்லா சேர்த்தாச்சு. கொஞ்சமாக குழம்பு மிளகாய்த்தூள் இருந்தால் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி விட்டு மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். டேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது கூட நம்ம புளி இருந்தால் புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். புளி இல்லைன்னா நம்ம லெமன் ரசம் வச்சுக்கலாம். நான் இந்த மாதிரி லெமன் புளிஞ்சி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். அப்போ தான் வீணாக போகாமல் இருக்கும். ஸோ இப்போ நம்ம தேவையான புளிப்புக்கு லெமன் ஊற்றியாச்சு. தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு புளிப்புலாம் டெஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவு புளிப்பு தேவையோ அந்த அளவுக்கு லெமன் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க தாளிச்சிடலாம். நான் கேமரா ஆன் பண்ண மறந்துட்டேன். ஸோ ஒரு சட்டி அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. பெருங்காயம் கட்டி இருந்தால் கொஞ்சமாக போட்டுட்டு கடுகு, உளுத்தரிசி, காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா படபடன்னு பொரிஞ்சதுக்கு பிறகு நம்ம தட்டி வச்சுருக்கிற பூண்டு ஒரு கைப்பிடி போட்டிருக்கேன். இது கூட கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நீங்கள் வந்து தாளிப்பு வடகம் இருந்துச்சுன்னா இதெல்லாம் போட தேவையில்லை. அது மட்டுமே போட்டு பெருங்காயம் போட்டு நீங்கள் டக்குன்னு இதை ஊற்றி விட்டுடலாம். அவ்வளோதான், ரொம்பவே ஈஸியாக ரசம் நமக்கு முடிஞ்சிருச்சு. ஸோ சில பேர் புளிலாம் சாப்பிடக்கூடாதுன்னு பத்தியமாக இருப்பாங்கள்ல, அவங்களுக்குலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெயில் காலத்தில் லெமன் ரசம் சாப்பிட்டா நமக்கு உடம்பு குளிர்ச்சியாக இருக்கும். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஹோட்டல்லலாம் லெமன் வச்சு தான் செய்வாங்க. ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும் அந்த ரசத்தை பார்த்தீங்கன்னா. ஸோ தக்காளி கூட சேர்க்க தேவையில்லை, நான் டேஸ்ட்டுக்காக சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாம் பொரிஞ்சு வந்துருச்சு. கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை போட்டுட்டு நம்ம வந்து ரசத்தை ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், நம்ம கரைச்சி வச்ச ரசம் ஊற்றியாச்சு. இப்போ இது வந்து நல்லா கொதி வந்துடக்கூடாது. கரெக்டாக ஒரு கொதி வர ஸ்டேஜில் பொங்கி வரும். டக்குன்னு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஸோ லெமன் ரசம் பிடிச்சிருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக டவுட்டை கிளியர் பண்ணலாம் இன்ஷா அல்லாஹ். Thank you for வாட்சிங்.